அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
ஆகாசத்தை நான் பாக்குறேன்.
தெரியலையடா.
ஏ மாப்பிள்ளை, இது இங்கிட்டு கொண்டு வா. அப்படியே கீழே இருக்கு. யாராவது நிறைய நல்ல எல்லாருமே நல்ல வைப்ல இருக்காங்க. அவங்ககிட்ட போய் ஏதாவது ஒரு ரிவ்யூ மாதிரி கேட்டுட்டு, நீ மாப்பிள்ளை போடுற ஸ்மோடா, உள்ள புகையா தெரியுது.
அவங்க வேற வைப்ல இருக்காங்க.
அது பனி புகையா சிகரெட் புகையானே தெரியலடா.
கோபப்படுறாங்க. ஆனா பிரச்சனைனா இங்க பேசுறதே கேட்காது.
அது பாத்துக்கலாம் விடு. ஏய், அதை பார்த்தா பனி புகையா தெரியுது.
சரி, அந்த இதுக்கு போலாமா?
மரண கிணறா போவோம். நம்ம மரண கிணறு போறோம், நம்ம மரணமாயி வரோம். ஏய், யாராவது ஆடியன்ஸ் ஏதாவது கேட்போம்டா, ஏதாவது கொஸ்டின் கேட்போம்டா, ஏதாவது கேட்போம்டா.
என்ன கொஸ்டின் கேட்க போற? என்ன ஆடியன்ஸா?
சரியா? ஆமா,
ஃபர்ஸ்ட் என்கிட்ட கேளு, அடுத்து ஆடியன்ஸ்ட கேட்கலாம்.
சரிடா. சரி, ஆடியன்ஸ் நம்மளுக்குள்ள ட்ரையல் பார்ப்போம்.
நான் வந்து என்ன பண்றேன், போற மாதிரி போறேன், போயிட்டு திரும்பி வரேன். கேஷுவலா, ஆர்டிபிஷியலே இருக்கக்கூடாது. வந்து
ஆர்டிபிஷியல் ஆர்டிபிஷியல்ன்றாங்கடா. ஏய், சோ
கேஷுவலா வந்து நான் இங்க நிக்கிறேன், நீ பேசிக்கா இந்த ஏதாச்சும் பேசிக் நாலேஜ் கொஸ்டின், இல்ல நான் அவுட்ஃபிட் காஸ்ட் எவ்வளவு, நீ போட்டிருக்க சொட்டை எவ்வளவு, ஜட்டி எவ்வளவுன்னு கேட்பான் இல்ல, அந்த மாதிரி.
பண்ணிடுவாங்களா? ஏன்டா அப்படி பண்றீங்களே? சரி, அப்ப நமக்குள்ள ட்ரையல் பார்ப்போம். நீ அங்க இருந்து இல்லடா, நீ அங்க இருந்து
ஐயாவோட அவுட்ஃபிட் காஸ்ட், ஐயாவோட அவுட்ஃபிட் காஸ்ட் எவ்வளவுன்னு கேளு.
வேணாம் வேணாம் வேணாம்
காசு கேட்பாரா?
இல்ல, நீ அங்க இருந்து வா, நடந்து வா.
சரி, நான் போயிட்டு வரேன்.
சரியா? நீ அங்க நான் வந்து ஒரு ஆடியன்ஸ் மாதிரி நான் வந்து கேக்குறேன். சரியா?
ஏய், நீ தான்டா ஆங்கரு, ஆடியன்ஸ் தான், நான் தானே ஆடியன்ஸ்.
நான் ஆங்கர்டா, ஆடியன்ஸ கேக்குறேன்டா.
சரி,
அங்க ஒருத்த இழுச்சவன் வரையான், அவனை புடிச்சு கேட்போம். ஹைட், இந்த கூட்டத்துக்குள்ளே ஹைட்டா ஒருத்தன் இருக்கான், இழுச்சவன், அவனை புடிச்சு கேட்போம். என்ன சார் ஒரு நிமிஷம்.
வாங்க சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Funway Vlogs channel ஒரு சின்ன கொஸ்டின் கேட்கலாமா?
நான் பேசுறது கேக்குமா?
கேட்க ஒரு சின்ன கொஸ்டின் கேட்கலாமா?
கேட்கலாம்.
சரி, ஒண்ணும் இல்லை சார். இப்போ 5 கிலோ மைதாவுக்கு வந்து ஒரு 100 புரோட்டா போடலாம். 120 கிலோ மைதாவுக்கு எத்தனை புரோட்டா போடலாம்? இதை சொன்னீங்கன்னா நீங்க என்னை அடிக்கலாம்.
2400.
அடிச்சு விட்டாங்க. ஒரு சின்ன கொஸ்டின், நீங்க போட்டிருக்கீங்க ட்ரெஸ், இதோட காஸ்ட் சொல்றீங்களா?
தெரிஞ்சு
இல்ல ஒரு கொஸ்டின், நம்ம சேனலுக்கு ஒரு கொஸ்டின்.
சேனல்.
ஆமா, நம்ம சேனல்ல இருந்து ஒரு எடுக்கிறோம், சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு இது சும்மா 150 ரூபா.
இது எவ்வளவு? இது
இது ஒரு 200 ரூபா.
இது
இது ஒரு 350 ரூபா. அதே மாதிரி நீங்க சொல்லுங்க, உங்க காஸ்ட் எவ்வளவு, உங்க பர்ஸ்ல எவ்வளவு வச்சிருக்கீங்க, உங்க பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு வச்சிருக்கீங்க?
பர்ஸ்ல தானே எவ்வளவு வச்சிருக்கு? பர்ஸ் இல்ல, ஃபர்ஸ்ட் 10 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன்.
10 ரூபா. சரி, பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு வச்சிருக்கீங்க அதையாவது சொல்லுங்க. சும்மா ஒரு கண்டென்ட் தான்.
ஏய்,
கிழிஞ்ச 10 ரூபாயான்னு பார்த்தேன்.
மைக் இல்ல.
சொல்லுவேடா. சரிடா. இப்ப ஒரு 5 கிலோ மைதா மாவு, மைதா மாவுல என்ன போடுவான்?
ஏய், ஈஸியான கொஸ்டின் கேளுடா.
புரோட்டா போடலாம்.
பரோட்டா. 5 கிலோ மைதா மாவு, அதுல 100 பரோட்டா போடலாம்.
புரோட்டா.
அப்ப 120 கிலோ மைதா மாவுல எத்தனை பரோட்டா போடுவேன்?
120 120. எத்தனை கிலோ சொன்னீங்க முதல்ல?
5 கிலோ மைதாவுக்கு 100 பரோட்டா, 120 கிலோ மைதாவுக்கு எத்தனை பரோட்டா?
கிலோல 120 இன்ட்டு
பரவாயில்ல, யோசிக்கிறாட்டா.
பேப்பர்.
என்ன கால்குலேட்டர் வேணுமா?
பேப்பர்
கால்குலேட்டர் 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 இல்ல, நீ அந்த கால்குலேட்டர் அந்த இதுவே போதும்.
இந்த போன் எடுத்து, இந்த போன்
ஏதோ ஏதோ இன்ட்டு பண்றான், டிவைட் பண்றான், அது தெரிஞ்சாலே போதும்.
என்ன பண்ற?
இங்க வந்து எட்ரா.
5 கிலோ மைதாவுக்கு 5 கிலோ, வீடியோ பாரு. 5 கிலோ மைதாவுக்கு 100 புரோட்டா.
100 பரோட்டா.
200.
ரெண்டே கிட்ட கிட்ட வந்துட்டேடா.
சூப்பர் சூப்பர், கிட்ட வந்துட்டேன்.
2400.
சூப்பர்ரா, ஏ சூப்பர்ரா.
எப்படா சொன்ன?
எப்படா வந்த?
அது அங்க 0 இங்கிட்டு போட்டா இது 2 2 4 தானே?
எப்படி இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. எப்படி?
120 இருக்குல்ல, 120 இவன் 2200 சொன்னான்.
சரி, ஆமா,
அந்த 200 கூட அது 2 2 4 சேர்த்து 2400 இருந்துச்சு.
என்னடா சொல்ற?
2400.
ஒண்ணும் புரியலையேடா எனக்கு.
என்ன மறுபடியும் சொல்லு.
சொல்லிட்டா
5 கிலோ புரோட்டா மாவு, 5 கிலோ மைதா மாவுக்கு,
நம்ம கேள்வி கேட்டு நம்மளவே கொண்டு வச்சுட்டாங்களா?
இல்ல இல்ல, 5 கிலோ ஆனா கரெக்டா சொல்றியா? என்ன எப்படி சொல்லியிருக்கேன்னு தெரியுமா?
5 கிலோ மைதா மாவுக்கு ஒரு புரோட்டா.
100 புரோட்டா.
120 கிலோ மைதா மாவுக்கு 2400 சொன்னேன். 2200 200
2400 தான் கரெக்ட். ஆனா
2400 தான் கரெக்ட்.
கரெக்டா?
2200 அது எப்படி கரெக்டா சொன்னேன்? மைண்ட் கால்குலேஷன்ல
கால்குலேஷன் பண்ணலாம், அடிச்சு விட்டுருக்கான்டா.
அடிச்சுலாம் ரெண்டு ரெண்டு நாலு டிவைட், அது ரெண்டு ரெண்டு மட்டும் இது பண்ணேன்.
அடிச்சு இல்ல.
என்ன பண்ண?
ரெண்டு ரெண்டு மல்டிப்ளை பண்ணேன். ரெண்டு ரெண்டு.
என்ன படிக்கிற?
ரெண்டு ரெண்டு மல்டி. டேய், ரெண்டு ரெண்டுல மல்டி. என்னடா டேய்?
உண்மை கரெக்டா சொல்றா தம்பி. உண்மை. ஆனா ஏதோ ஒண்ணு அவன் வந்து எப்படியோ சொல்லிட்டான். ஆனா அதை எப்படி சொல்லணும்னு சொல்ல தெரியல.
இவன் தான்டா ஏதோ யோசிச்சிருக்கான். நீ என்ன யோசிச்ச? எப்படி கண்டுபிடிச்ச?
10க்கு 200, 10 கிலோக்கு 200, 20 கிலோக்கு 400.
இல்ல இல்ல, டேய் சூப்பரா, இவன் கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கான்டா.
சூப்பரா சூப்பரா. எத்தனாவது படிக்கிற?
போனா 9.
9th 8th. சூப்பரா. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் Funway Vlogs.
இவன் யோசிச்சிருக்கான்.
எந்த ஊரு?
நம்ம தேடிதான்டா. சொல்லுங்கடா, Funway Vlogs subscribe பண்ணிருங்க.
Funway Vlogs சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சூப்பர்டா.
சரி.
நீ கரெக்டா சொல்லிட்டான்டா அவன். பரவாயில்லடா. வந்துட்டீங்க, ஒரு கொஸ்டின் பதில் சொல்லிட்டு போயிடுறீங்களா?
என்ன
இல்ல, இது என்டர்டைன்மெண்ட் காண்டி.
இல்ல, டப்பா கேட்க கூடாது. இல்ல, பிரைஸ் என்ன தருவீங்க அதை சொல்லுங்க.
இல்ல, சிம்பிள் தான். இல்ல, சிம்பிள் தான்.
ஒரு சோப்பு டப்பா, ஒரு சோப்பு டப்பா. அச்சோ, சீப்பு.
வீட்டுக்கு அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க, வீட்டுக்கு பார்சல் பண்ணி விட்டுருவோம்.
ஒரு கண்ணாடி.
சரி, ஒண்ணும் இல்ல. ஒரு 5 கிலோ மைதா மாவு இருக்குல்ல, அதுல வந்து ஒரு 100 புரோட்டா போடலாம். அப்ப 120 கிலோ மைதா மாவுக்கு எத்தனை புரோட்டா போடலாம்?
5 கிலோ. 5 கிலோக்கு
5 கிலோ மைதா மாவுக்கு 100 புரோட்டா போடலாம்.
100. ஓகே,
அப்ப 120 கிலோ மைதா மாவுக்கு எத்தனை புரோட்டா போடலாம்?
100, 12,000. இல்லையா? 5 கிலோக்கு 5 கிலோ.
60.
இல்ல இல்ல, 5 கிலோக்கு எத்தனை? 5 கிலோக்கு 100.
5 கிலோ மைதா மாவுக்கு 100 புரோட்டா போடலாம்.
ஓகே,
அப்போ 120 கிலோ மைதா மாவுக்கு எத்தனை புரோட்டா போடலாம்?
ஈரஞ்சு 10, ஐநாங்க 20, 24, 2400.
சூப்பர்.
பயங்கரமான கேள்வியா இருக்குது.
அதான் இருக்கு.
இல்ல, ஒரு பரோட்டா கொடுத்தா சாப்பிட்டாது காட்டும். இவ்வளவு டஃப்பா இருக்கு.
அதான் அட்ரஸ் கொடுத்து போங்க, பார்சல் பண்ணி விட்டுருவோம். Okay, subscribe Funway Vlogs channel, Funway Vlogs subscribe பண்ணிருங்க.
okay, ஃபன்வேலாஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அழுத்துருங்க,
பெல் பட்டனை பெல் பட்டனை அழுத்துங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை
அமைக்கிறீங்க. இல்லாட்டி நாங்களே வந்து அமைக்கிடுவோம். ஆமா ஆமா.
அது எழுதி நாங்க தெரு தெருவா சுத்தணுமா அப்படி போய் எழுதி?
சேனல் பாப்புலர் ஆகணும்.
இல்ல, இப்ப பேசுறதே அவனுக்கு எப்படி அவன் கேட்குமானே தெரியல.
அவன் கேமரா ஆன் பண்ண மாட்டான்.
அவன் கேமரா ஆன் பண்ணிருக்கானே தெரியல. ஏய், ஆன் பண்ணிருக்கியா? One way vlogs.
Hi everyone. Welcome to Veerapandi.
Veerapandi Funway Vlogs, Funway Vlogs subscribe vlogs.
One way One way vlog.
ஒரு சின்ன பையன் எப்படி சொன்னியா? விளாக்ஸ்க்கு பிளாஸ்க்கு பிளாஸ்க்குன்னியா? நீங்களும் அப்படிதான் சொல்றீங்க. Vlogs vlogs vlog vlog one way vlog.
Camera அந்த பாப்பாட்ட கொடுத்துரு.
எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஏய், சூப்பர்க்கா.
அல்லவே அல்லவே அல்லவே.
ஏய், சூப்பர் சூப்பர். ஏய்.
மைக் இங்க இருக்கு.
ஏய், சூப்பர் சூப்பர்.